அக்கா வணக்கம். ரெண்டு நாளா kilvelur சட்டமன்ற தொகுதியில களமாடிட்டு இருக்கீங்க. மக்கள்கிட்ட எதை பாக்குறீங்க?
நம்ம வந்து kilvelur சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கோம். நான் செந்தமிழன் seeman அவர்கள் சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் எட்டாம் தேதி வந்து பதினெட்டாம் தேதி அறிவிச்சாங்க. நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அறிவிச்சிட்டாங்க. அதுலேருந்து தொடர்ச்சியான பயணங்கள்ல இருக்கிறோம். ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பொறுப்பாளர்களோட கலந்தாய்வு திட்டமிட்டிருந்தோம், போயிருந்தது. அதுக்கப்புறம் வந்து அண்ணன் வந்து kilvelur சட்டமன்ற தொகுதியை ஆறு கட்சி மாவட்டமாக பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு முறை நான் வரும்போதும் ரெண்டு ரெண்டு கட்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உறவுகளை நம்ம கட்சி உறவுகளையும் சரி மக்களையும் சரி பார்த்துட்டு இருக்கோம். மக்கள் சந்திப்பு தான் திட்டமிட்டு இருக்கோம். இந்த முறை வந்து ஐந்தாவது கட்சி மாவட்டமும் மூன்றாவது கட்சி மாவட்டம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஐந்தாவது கட்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், முக்கிய நபர்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். kilvelur சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து இது முழுக்க முழுக்க வந்து வறுமை நிறைந்த ஒரு தொகுதி. எங்கே பார்த்தாலும் வந்து குடிசை வீடுகள், அதுக்கு மேலே தார்பாய் போட்டு இருக்கிறாங்க. நான் நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றும் போதே வந்து நிறைய தீ விபத்துகள் நடந்த இடம் இதுதான். தீ விபத்துகள் போச்சு அப்படின்னா வந்து தீ விபத்துன்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனால் குடிசை எரியுது. குடிசைனா வந்து அவங்களுடைய வாழ்விடம் மட்டும் இல்லை, அவங்களுடைய இத்தனை ஆண்டு கால சேமிப்பு, தங்கமாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எரிஞ்சு போகுது. அவங்களுடைய தட்டுமுட்டு சாமான், அரிசி, இது எல்லாமே அடுத்த நாள் அடுத்த வேலை நம்ம என்ன செய்யறதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இந்த தொகுதி மக்கள் எல்லாமே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வறுமை வந்து எங்கே போனாலும் என் மூஞ்சில அடிக்கிற மாதிரியே இருக்கு. அதனால வந்து மக்கள் சந்திப்பு நடக்கும் போதெல்லாம் வந்து அவங்க என்கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, நம்ம இப்போ வீடை பற்றி யோசிச்சுட்டு இருப்போம், ஆனால் அவங்க வந்து தண்ணியை பற்றி பேசுறாங்க. ஒரு மக்களுக்கு வந்து ஆஹ் ஒரு சாதாரண ஒரு ஒரு நபருக்கு வந்து குடி குடிநீர் மட்டும் மூணு லிட்டர் தேவைப்படும். அப்போ நாலு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு வந்து பன்னெண்டு லிட்டர் தண்ணி தேவைப்படும். அதை இந்த குடிக்கிறதுக்கு மட்டும், இன்னும் குளிக்கிறதுக்கு இருக்கு, மற்ற விஷயங்களுக்கு இருக்கு, இதெல்லாம் வந்து இருக்கு. அப்போ அடிப்படை தேவையான குடிநீரே வந்து இங்கே சாத்தியம் இல்லை. காவிரியினுடைய கடைமடையாக இங்கே இருக்கு, எத்தனை நீர்நிலைகள் இருக்கு, அதை ஏன் வந்து இவங்களால சரி பண்ணி கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கு. இங்கே கொளப்பாடுலயே இருக்கட்டும், நம்ம பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து குடிநீர் சுத்திகரிப்பு மையம் வந்து வச்சிருக்கிறாங்க. பத்து லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க. பத்து லட்ச ரூபாயில இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க பாருங்களேன், ஒண்ணு கூட ஒண்ணு கூட சரியில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிதியாண்டுல இந்த மாதிரியான வேலைகள் வந்து செஞ்சிருக்கிறாங்க. பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து குடிநீர் சேகரிப்பு தொட்டி வச்சு, அதை குடிநீர் சுத்திகரிப்பு தொட்டி ஒன்று வச்சு, அதுல ஃபில்டர்லாம் வச்சு, ரெண்டு சிலிண்டர்லாம் வச்சு, அவ்வளோ செட்டப் இருக்கு. ஆனா அது பயன்பாட்டுக்கே கொண்டு வரல. ரெண்டு ரூபா போட்டா மக்கள் இருபது லிட்டர் தண்ணி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து திட்டம் இருக்கு. குழாய் இருக்கு, ஃபில்டர் இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனா தண்ணி இல்லை.
இது வந்து இதை இந்த முறையை மாத்தணும் அப்படிங்கிற ஒரு வெறி தான் வருது. மக்களை பார்க்க பார்க்க, மக்கள் சந்திப்பு பண்ண பண்ண இந்த தொகுதிக்குள்ள திரும்ப திரும்ப இன்னும் நாலு அடிக்கு கூட செவரு இல்லை, நாலு அடிக்கு கூட செவரு இல்லை. அதுல வந்து கீத்துக்கோட்டையை போட்டு வந்து மக்கள் வாழ்றாங்க. இந்த வறுமை வந்து இன்னும் எங்களுடைய நாம் தமிழர் கட்சி உறவுகளுடைய வேகத்தை, என்னுடைய வேகத்தை வந்து கூட்டுது. பார்ப்போம், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கான வேலைகளை தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
நீங்க தொடர்ந்து களத்துல வந்துகிட்டு இருக்கீங்க. மற்ற கட்சிக்காரங்க இன்னும் பிரச்சாரமா தொடங்கல. ஒரு வேட்பாளராக நீங்க களத்துல வந்துகிட்டு இருக்கீங்க. மக்கள் வந்து உங்களை ஏத்துக்கிறாங்களா? ஏத்துக்கிற மாதிரியான ஒரு சமிக்கைகள் அவங்கள்ட்ட இருக்கா?
மக்கள் என்னைக்குமே வந்து நான் நாடாளுமன்ற தேர்தலையா இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெறும் ஐம்பதாயிரம் வாக்குகள் தான் நம்ம nagapattinam நாடாளுமன்ற தொகுதியில வாங்கியிருந்தோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் எண்பதாயிரம் வாக்குகள் வந்து நம்ம அதிகமாக எடுத்திருந்தோம். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு வாக்குகள். மக்கள் மட்டும் இல்லை, மாற்று கட்சியினரே வந்து என்னையா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், அண்ணன் seeman அவர்களையா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து ஒரு பெரும் எதிர்பார்ப்போட தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஐம்பது ஆண்டு கால வரலாறு அவங்க கண்ணு முன்னாடி இருக்கு. திமுகவுக்கா இருக்கட்டும், அதிமுகவுக்கா இருக்கட்டும், திரும்ப திரும்ப வாக்களிச்சு நம்ம என்னத்தை கண்டோம், இதே மாதிரிதான் இருக்கும், இதே மாதிரிதான் இருக்கும். இவங்க தான் வந்து இயற்கை வேளாண்மையை ஒட்டுமொத்தமா அழிச்சு, இந்த மக்களுடைய தற்சார்பு வாழ்க்கையை அழிச்சு, வாழ்வாதாரத்தை அழிச்சு, அவங்களுடைய பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமா அழிச்சது இந்த திமுக அதிமுக தான். இந்த இதெல்லாம் குட்டை ரக நெல், இதெல்லாம் எவ்வளவு உயரத்துக்கு வரும், எவ்வளவு உயரத்துக்கு வர வேண்டிய நெல், நாலு அடி அஞ்சு அடிக்கு நெல் வந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு பசுமாடு இருந்திருக்கும், பசுமாட்டுக்கான தீவனம் இருந்திருக்கும். பசுமாடு இருந்ததுன்னா பால், பாலை வச்சு ஒரு பொருளாதாரம் இருக்கும். பாலோட சந்தை மதிப்பு மட்டும் மூணு லட்சம் கோடின்னு சொல்றாங்க, பாலோட சந்தை மதிப்பு மட்டும். அப்புறம் தயிர் இருக்கு, மோர் இருக்கு, வெண்ணெய் இருக்கு, பட்டர் இருக்கு, பாலாடை கட்டி இருக்கு. எவ்வளவு பெரிய பொருளாதாரத்தை நம்ம இழந்து நிக்கிறோம் பாருங்க. இந்த பால் மாடு மட்டும் வந்து இது வெறும் செல்வம் அப்படின்னு சொல்லி வந்து திருவள்ளுவர் சொல்ற, உண்மையிலே அது வந்து செல்வம் தான், பெருஞ்செல்வம் தான். அதை நம்ம விட்டுட்டோம். காரணம் என்ன? நம்ம நம்ம வயல்கள்ல இங்க பாருங்களேன், இது இது எத்தனை அடி இருக்கும்? ரெண்டு அடி இருக்குமா? இது இது நாலு அடி அஞ்சு அடிக்கு விளைஞ்சது அப்படின்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய உணவு தேவையை வந்து பூர்த்தி செஞ்சிருக்கும். இதுவும் விஷம், இதுவும் விஷம், பூச்சிக்கொல்லியும் விஷம், மருந்தடிக்கிற மருந்தடிக்கிற மருந்து அடிக்கிறீங்களா விஷம் அடிக்கிறீங்களா? விஷம் தானே அடிக்கிறோம் நம்ம. அதனால வந்து பூச்சிக்கொல்லி அடிக்கிறோம், அது பூச்சி மட்டுமா சாகுது? உள்ள போட்டா மனுஷன் செத்துருவான் செத்துருவான். அதனால வந்து இந்த செயற்கை வேளாண்மை முறையை ஒட்டுமொத்தமா அழிச்சு இயற்கை வேளாண்மை முறையை திரும்ப கொண்டு வரணும். அதுக்கு சில ஆண்டுகள் ஆகலாம், ஆனா அதை செஞ்சுதான் ஆகணும். அது செய்ய முடியாது, அதுக்கு சில ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறதுக்காக அதை நம்ம ஒட்டுமொத்தமா நிராகரிச்சிட முடியாது. இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் வந்து மாற்று திட்டங்களா இருக்கலாம். ஆனா இந்த மாற்று திட்டங்கள்னாலதான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு உங்களுக்கு தெரியும், வாக்கு காசு கொடுக்கல, கூட்டணி இல்லை, எதையும் பார்க்கல, திரை கவர்ச்சி இல்லை, அது இல்லாம வந்து எட்டு விழுக்காடு பேர் எங்க நமக்கு வந்து வாக்களிச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து பெரும் மாற்றத்தோட மாற்று கட்சியினர் மட்டும் இல்லை, மக்களும் எதிர்பார்க்குறாங்க. பெரும் வரவேற்போட இருக்கிறாங்க. நீங்க ஒரு மாற்றம் வரணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாற்றம் வந்து திமுகவுக்கு மாற்று அதிமுக அப்படிங்கிற ஒரு பெரிய ஏமாற்றா போகாம திமுக அதிமுக இருவருக்கும் மாற்று naamtamilarkatchi தான் அப்படிங்கிற ஒரு உண்மையான மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லி மக்கள் விரும்புறாங்க. அதற்கான வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ எட்டு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் களத்தில் வந்து மக்களோட சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம்
கடைசி பதினஞ்சு நாளில் பணமழையாக கொட்டுங்க, எப்படி சமாளிக்க இருக்கீங்க?
பணமழை தான், பணமழை வந்து கொ கொட்டாமலாம் இருக்காது. ஆனா பணமழையை மீறி வந்து நாங்க அதனால தானே வந்து ஒரு எட்டு ஒன்பது பத்து மாதங்களை வந்து எங்களுடைய கருத்து மலைகளை கொண்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு பெரிய பணபலம்லாம் இல்லை, நாங்கள் வந்து பெரிய வீட்டு பிள்ளைகள்லாம் கிடையாது, சாதாரண மக்கள் தான். எங்ககிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் உழைப்பு, மற்றொரு ஆயுதம் கருத்து. கருத்தை விதைக்கிறோம், மக்கள்கிட்ட போய் சொல்கிறோம், உழைக்கிறோம். இதுதான் எங்களால் செய்ய முடியும். எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் நூறு விழுக்காடு செஞ்சிருவோம். அதுக்கடுத்து மக்களோட பாடு தான். அதில் நான் எந்த விதமான குறுக்கீடுக்கும் நான் இது பண்ண மாட்டேன். வந்தால் நல்லா செய்வேன், நம்பி வாக்களிங்க, இதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கு.
சிறப்புங்கக்கா. இப்போ
கச்சத்தீவை பத்தி விஜய் பேசின உடனே அங்க உள்ளவங்க போய் கச்சத்தீவை பார்த்துருக்காங்க.
ஆமாங்க, அதிபரே வந்து பார்த்துருக்காப்புல. ஏன்னா அவருடைய இப்ப மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்ம ஸ்ரீலங்கா பிரசிடென்ட் அனுராக திசநாயக்கா இவங்களுக்கும் ஒரு நெருங்கிய உறவு இருக்கு, புரியுதா? இவங்க வந்து விஜய் வந்து தூக்கி கொண்டு வந்து நிறுத்துறாங்க, வளர்த்துறாங்க. பாரு விஜய் வந்து நாங்க ஒரு மாற்று அரசியல் சக்தியா பாக்குறோம் அப்படின்னு கொண்டு வராங்க. கச்சத்தீவு வந்து பேசிட்டா வந்து திசநாயக்கா வந்துருவாரா? வந்துட்டாரா? வந்தா வந்ததுனால வந்து கச்சத்தீவு அவங்களுக்கு சாதகமா போயிருமா? இதுக்கு என்ன, இதுக்கு அடுத்த நடவடிக்கை என்ன? மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும்? எத்தனையோ மீனவர்கள், எண்ணூத்தி ஐம்பது மீனவர்களை கொண்டுட்டாங்க, பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இன்னும் பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து ஒரு அச்சத்தோடயே வந்து தொழிலுக்கு போயிட்டு இருக்காங்க, மீன்பிடி தொழிலுக்கு போயிட்டு இருக்காங்க. நூற்றுக்கணக்கான நாட்டு படகுகள் இலங்கை காவல்துறையில காவல் நிலையங்கள்ல வந்து சும்மா கிடக்குது, அனாமத்தா கிடக்குது. இதெல்லாம் யார் சரி செய்யுது? எத்தனை ஆயிரம் பேர் வந்து சிறைச்சாலைகள்ல இருக்கிறாங்க, சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் யார் கொண்டு வர்றது? இதெல்லாம் வந்து இது இது ஒரு வேடிக்கை. விஜய் பேசினா நாங்க பேசிட்டோம். இதே வேலையை தான் கமலஹாசனுக்கு செஞ்சாங்க. கமலஹாசனுக்கு இதே வேலையை தான் செஞ்சாங்க.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் கட்ட பரப்புரை நிறைவு செஞ்சிருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி நாலரை வருஷம் தூங்கிட்டாப்ல. கடைசி ஆறு மாசம் வந்து இது ஜெயலலிதா காலம் நினைச்சிட்டாப்ல. ஜெயலலிதா அம்மா ஒரு ஒரு தேர்தலை தோத்து போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கொடநாட்டுக்கு போயிடுவாங்க, ரெஸ்ட் எடுப்பாங்க. அதே மாதிரியான ஒரு அரசியலை வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்றது வந்து அருவருப்பின் உச்சம். இனிமேல் அதிமுக தேவை தமிழ்நாட்டுக்கு எதுக்கு இருக்குன்னு சொல்லுங்களேன். அதிமுக தமிழ்நாட்டுக்கு தேவை ஒரு காரணம், ஒரு காரணம் இல்ல, அதிமுக செத்து போச்சு. திரைக்கவர்ச்சியால வந்ததுதான் அதிமுக என்கின்ற கட்சியே. முதல்ல எம்ஜிஆர் இருந்தாங்க, அடுத்த ஜெயலலிதா இருக்கிறாங்க, இப்போ எடப்பாடி பழனிசாமி. அவருக்கான தேவை எங்கிருந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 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 கொள்கையில வந்து திமுக விட எதிர்த்து செய்யல நாங்க பயணிக்கிறோம், இது திமுக செய்யல நாங்க செய்யறோம் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா அவரால்?